வணக்கம், apj அருள். ஊழ் கர்மா. இன்று இது பற்றி ஒரு தேடுதல் ஏற்பட்டுள்ளது. பொதுவாக ஊழ் என்றால் விதி என மக்களிடம் பரவியுள்ளது. வேத நூல்கள் மற்றும் சில சமய நூல்கள் ஊழ் என்றால் விதி. இந்த விதியானது எப்படி என்றால் போன ஜென்மத்தில் செய்த பாவம் புண்ணியம் பொறுத்துதான் இப்பிறவியில் நல்லது கெட்டது, சிறப்பு தாழ்வு, நிறைவு குறைவு ஏற்படுகிறது என வியம்புகின்றன. இது சரியா தவறா என்பது அவரவர் அறிவு மற்றும் நம்பிக்கையை பொறுத்து உள்ளது என சொல்லிவிடலாம். ஆம், ஒருவர் வேதத்தை நம்பினால் அல்லது ஒருவர் சில சமய கட்டுப்பாட்டு ஆசாரத்தை நம்பினால் போன ஜென்மத்தின் பாவ புண்ணியம் இந்த ஜென்மத்தில் செயல்படுவதை நம்பித்தான் ஆக வேண்டும். அப்படித்தானே? ஆனால் உண்மையில் ஊழ் என்றால் என்ன என்ற விசாரம் செய்கையில் உயரிய மொழியாம் தமிழ் மொழியில் ஒரு மேம்பட்ட பொருள் வெளிப்படுகிறது என்பதைத்தான் இந்த விசாரத்தில் நாம் காண உள்ளோம். அன்பர்களே, இங்கு வள்ளலார் ஒன்றை சொல்வதை நாம் கவனத்தில் முதலில் கொள்வோம். கருணை என்ற அறிவு விருத்திக்கு தடையாக இருப்பவை எவை எனில் சாதி ஏற்பாடு கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் மற்றும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் என்கிறார் வள்ளலார். மேற்படி சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரத்தில் எவர் ஒருவர் சிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஊழ் செயல்படாது என்பதுதான் வள்ளலாரின் முடிவாக உள்ளது. அன்பர்களே, மொழி என்றால் ஒன்றை பற்றிய உண்மையை அறிந்த உண்மையை, அதாவது ஒரு உண்மையை இன்று உள்ளவர்களிடம் சொல்வது அல்லது வருங்காலத்திற்காக பதிந்து வைப்பது எனலாம். ஒன்றிடம் நாம் கண்ட, நாம் தெரிந்து கொண்ட உண்மையை சொல்வது அல்லது வருங்காலத்திற்காக அதை பதிவு செய்வது, இதுவே மொழியின் செயல்பாடாகும். அப்படித்தானே? உலக மூத்த மொழிகளில் ஒரு மொழிதான் தமிழ் மொழியாகும். அதன் சிறப்பு தெரிந்து கொள்ள உண்மையில் நமக்கு காலம் காணாது என்பதே உண்மையாக உள்ளது.
உலக சிறப்பு மற்றும் தென் மாநிலங்களின் மொழிகளுக்கெல்லாம் தந்தை மொழியாக உள்ள தமிழ் மொழியில் ஊழ் என்றால் என, எங்கனமாக அது சொல்லப்பட்டுள்ளது என்பதுதான் இன்று பார்க்க போகிறோம். தமிழ் மொழியின் மூத்த இலக்கண நூல் தொல்காப்பியத்தில் ஊழ் என்றால் நழுவுதல் என்கிறது. நழுவுதல் என்பதுதான் ஊழுக்கு உள்ள பொருளாக தொல்காப்பியம் வேம்புகிறது என்கிறார்கள் சான்றோர்கள். இங்கு நான் இதை ஒரு உதாரணம் மூலம் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒருவர் தான் பெற்ற அறிவால், அதாவது பானையை எங்கனம் செய்ய வேண்டும் என்ற அறிவால் அவர் ஒரு பானையை செய்கிறார், மண்பானையை. அவர் பானை செய்தாகிவிட்டது. செய்த பானையை எடுத்து செல்லும் பொழுது அவர் தனது அஜாக்கிரதையால், அசட்டுத்தனத்தால் தான் செய்த பானை அவர் கை நழுவி கீழே விழுந்து விடுகிறது. பானை உடைந்து விட்டது. இதை ஊழ் என்கிறது தொல்காப்பியம். மற்றொரு உதாரணம், ஒருவர் தனது அறிவால் உழைத்த பணத்தை எடுத்து செல்லும் பொழுது அவரின் அஜாக்கிரதையால் அவர் வைத்திருந்த பணம் கீழே விழுந்து விடுகிறது. பணம் இழந்து விடுகிறார். ஆனால் உழைப்பே இல்லாமல் அவ்வழி வந்த ஒருவருக்கு அப்பணம் கிடைக்கிறது. இருவரின் ஊழ் எனலாம் இதை. ஆக அஜாக்கிரதையின் மூலம் ஏற்படும் நட்டம் ஒருவருக்கு, மற்றொருவருக்கு லாபம் என்பதும் வாழ்வில் நடைபெறக்கூடியதே என நாம் தெரிந்து வாழ வேண்டும். சங்ககால நூல்களில் ஊழ் என்றால் விழுதல் என்றும் தோன்றுதல் என்றும் மறைதல் என்றும் போன்ற பொருள்களை சொல்கிறது. அதன் பின்பு திருவள்ளுவர் தனது குறளிலே மிக சிறப்பாக ஊழ் பற்றி விரிவாக விளக்கம் தருகிறார். இதில் ஆகு ஊழ், போகு ஊழ், இழவு ஊழ் என சுட்டிக்காட்டியுள்ளார் வள்ளலார். ஊழான் முயற்சி, ஊழான் முடி, அதாவது ஆவதும் மற்றும் அழிவதும் இவை முறையே முயற்சி மற்றும் முடி ஆகிறது என்கிறார் வள்ளுவர். அன்பர்களே, ஒருவனுக்கு அறிவு இருப்பினும் அவரின் கைப்பொருள் இழப்பு உண்டாகிறது. ஒருவனிடம் அறிவு சுருங்கி இருப்பினும் அவருக்கு கைப்பொருள் கிடைப்பதாகவும் உள்ளது. இவை வாழ்வில் உண்டு. இதுவே ஊழ் என்கிறார். மற்றொரு இடத்தில் சொல்கிறார் வள்ளுவர், ஒருவன் எவ்வளவு கற்றாலும் அவனிடம் போதாமை உணர்வே மேற்படும். இதையும் ஊழ் என்கிறார். அடுத்து உலகத்து இயற்கை இருவேறு என்கிறார். அதாவது செல்வம் உடையராதல் வேறு, அறிவு உடையராதல் வேறு என்கிறார். இதுவும் ஊழ் என்கிறார். அடுத்து சொல்கிறார் வள்ளுவர், செல்வம் சேர்ப்பதற்காக நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் ஆக்கும் செயலும் ஊழ் என்கிறார். மற்றொரு இடத்தில் ஊழல் அல்லாத பொருள்களை நாம் காப்பினும் அவை நம்மிடம் தங்காது போவதும், ஊழலால் வந்த பொருள்கள் எவ்வளவு சொரிந்தாலும் அவை நம்மை விட்டு போகாமல் இருப்பதும் ஊழ் என்கிறார். இப்படியும் நடைபெறுகின்ற இயற்கை செயல்கள் நம் வாழ்வில் உண்டு என அறிய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். மற்றொரு இடத்தில், அதற்கு முன் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னதான் உடம்பில் எண்ணெய் தேய்த்து உருண்டாலும் ஒட்டுற மண்தான் ஒட்டும் என்பார்கள். அந்த பழமொழியும் ஊழின் ஒரு உதாரண பழமொழி என நாம் அறிய வேண்டும். கோடி சேர்த்தாலும் வகுத்தான் வகுத்த வகை அல்லாது நுகர்தல் உண்டாகாது. அதாவது கோடீஸ்வரராக ஒருவர் இருந்தாலும் அவர் நிலை, அதாவது இங்கு தெய்வத்தின் அருள்படியும் அல்லது அவர் பெற்றுள்ள அமைப்புப்படியும் தான் அனுபவிக்க முடியும். வகுத்தான் வகுத்த வகை என்பது இங்கு ஊழ் என்கிறார் வள்ளுவர். ஒருவருக்கு நல்வினையால் விளையும் இன்பங்களை இயைந்து அனுபவிப்பார்கள். ஒரு நல்ல வினையில் வரக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கிற அவருக்கு ஏதேனும் ஒரு அடிப்படையில் அல்லது தீய வினையால் வரும் துன்பங்கள் விளையும் போது அத்துன்பத்தை பொறுத்து கொண்டு அனுபவியாது உழப்பது ஊழ் என்கிறார் வள்ளுவர். ஆக ஊழ் எப்படி இருக்குது? இப்படி சொன்ன ஒவ்வொன்றும் மிக வலிமை உடையதாக உள்ளது. இந்த வலிமை உடைய ஊழ் நம் வாழ்வில் நடக்கத்தான் செய்யும். இவை அனைத்தும் இயற்கை செயல்கள் என அறிய வேண்டும். இது இயற்கையாக தானாக நடைபெறும் செயல்கள் என்ற உண்மையை நாம் அறிந்து கொண்டால் அந்த ஊழ் வினையால் வருகின்ற செயல்கள் சகித்து கொண்டு அதை மீண்டும் முயற்சியால் அல்லது அங்கனமே சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் நம் சான்றோர்களின் அறிவுரையாக உள்ளது. இப்படியாக மீண்டும் ஒரு மொத்தமாக பார்ப்போமே. தொல்காப்பியம்படி நழுவி போதல், விட்டு போதல் எனலாம். சங்ககால நூல்கள் படி தோன்றுதல், மறைதல், விழுதல் என்கலாம். வள்ளுவர் படி முயற்சியின்மையால் ஏற்படுவதும் அறிவு இருப்பினும் ஏற்படுகின்ற இழப்பு, அறிவு சுருங்கி இருப்பினும் பலன் கிடைப்பது, பொருள் கிடைப்பது, எவ்வளவு கற்றாலும் போதாமை உணர்வு, செல்வம் சேர்வதும் அறிவு பெறுவதும் வேறு வேறு, நல்ல வழியில் வந்த பொருள் காப்பினும் தங்காது நம்மிடமிருந்து போவது, தீய வழியில் வந்த பொருள் நிற்பதும், எவ்வளவு கோடிகள் இருந்தாலும் அவரவர் அமைப்புப்படியே அனுபவிக்க அமைந்திருப்பது, எப்படி தடுத்தாலும் நாம் தடுக்கும் வழியிலேயே சூழ்ச்சி வந்து நிற்பது, இங்கனமாக நடைபெறும் செயல்கள்தான் ஊழ் என்கிறார் வள்ளலார். ஊழின் வலிமையான செயல்களை வள்ளுவர் உட்பட நமது தமிழ் நூல் சான்றோர்கள் இலக்கண நூல்கள் ஊழ் பற்றி நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி, ஊழ் நம்மளுக்கு ஏற்படுகின்ற பொழுது நாம் அதை பொறுப்பதும் அதை பற்றிய உண்மை தெரிந்து கொண்டு சகித்து வாழ்வதும் முயற்சியால் அதை தடுப்பதும் நடைபெற்று இருக்க வேண்டிய ஒரு செயல்கள் என்பதை தான் இங்கு நாம் காண வேண்டும். இங்கனமாக நடைபெறும் செயல்கள் அது இயற்கையில் தானாக நடைபெறுகிறது என வியம்புகிறது நமது தமிழ் நூலின் விளக்கம். இது போன ஜென்மத்தின் பாவ புண்ணியம் என்பது போன்ற கட்டுக்கதையை நாம் நம்பாமல் இருப்பது அல்லது அதை கண்டு பயப்படுவது, அதை சொல்பவர்களிடம் நாம் பணிவது இவை போன்று செயல்கள் நம்மிடம் இருக்க வேண்டாம் என்பதுதானே உண்மை. ஆக அறிவின்மையால், முயற்சியின்மையால், சோம்பலால், சூழ்ச்சியால் நடப்பவை மட்டுமல்ல ஊழ் செயல். அந்த ஊழ் செயலானது தாமாகவும் நடக்கின்ற ஒரு இயற்கை செயலே என்ற உண்மையை நாம் உணர வேண்டும். இதை உணர்த்துகிறவர்கள் நமது சான்றோர்கள், பெரியோர்கள். இந்த இயற்கை ஊழ் செயல்களை கண்டு பயந்து விடக்கூடாது. பொறுத்து சகித்து முயற்சியுடன் வாழ்வதே ஒரு சிறப்பான வாழ்க்கையாக நமக்கு அமையும். இந்த இயற்கை ஊழ் செயல்களை மக்களிடையே பயமாக்கி அதில் பலன் அடையும் பொருட்டு பற்பல கட்டுக்கதைகள், சாப விமோச்சனம், பரிகாரம், அது இது எனச் சொல்லி பலன் பெறும் சுயநல கூட்டமும் இங்கு இருக்கத்தான் செய்யும். ஊழ் என்பது இயற்கை செயல். அதை அங்கனமே அறிவது உண்மை அறிவாகும். ஊழ் என்பது உறுதிப்படாத அதுவே இதுவே காரணம் என்று நம்புவது, இதை பற்றி என்ன சொல்ல, இதுவும் ஊழ் என சொல்லிவிடலாம். அன்பர்களே, வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க நெறி சொல்கிறது, இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அந்த நெறியை நீங்கள் அறிந்து தெரிந்து பயமின்றி வாழ அந்த நெறியை தெரிந்து கொள்ள வாரீர் வாரீர் என அழைத்து உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். APJ Arul.